பாதிரியார்கள் அல்லது சில உளவியலாளர்கள் வந்து நீங்கள் மன்னிக்க வேண்டும், இந்த பாரத்தை உங்கள் இதயத்தில் இருந்து விடுவிக்க வேண்டும் என்று உங்களை சமாதானப்படுத்தும் போது நீங்கள் மன்னிக்கலாம். ஏனெனில் அப்பொழுது மன்னிப்பது எளிதாகிறது. அது உங்களை அழிக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் அந்த நபரை மன்னிக்க முடிகிறது. மேலும் சரி, ஒருவேளை அது என் தவறாக இருக்கலாம் என்று சொல்லி உங்கள் இதயத்தின் மீது பழி சுமத்துகிறீர்கள். மேலும் அந்த நபர் உங்கள் முன்னால் இல்லாவிட்டாலும் ஓ, நான் வருந்துகிறேன் என்று நீங்கள் மன்னிப்பு கேட்கும்போது உங்கள் இதயம் சற்று லேசாகிறது. அதனால்தான் மன்னிப்பது எளிது, ஆனால் மறப்பது கடினம் என்று சொல்கிறார்கள். நினைவுகள் எப்போதும் இருக்கும், உங்கள் அறிவாற்றல் எப்போதும் இருக்கும். நீங்கள் உணர்ச்சி ரீதியாக விடுபடலாம், ஆனால் இந்த பதிவுகள் என்றென்றும் நீடிக்கும். எனவே heartfulness வழிமுறை இந்த பதிவுகள் அனைத்தையும் நம் இதயத்தில் மிகவும் திடமான அல்லது கடினத்தன்மையாக மாறுவதற்கு முன்பு தினசரி அடிப்படையில் எவ்வாறு அகற்றுவது என்பதை நமக்கு கற்பிக்கிறது. எனவே தினசரி சுத்திகரிப்பு செய்வது மிகவும் முக்கியம்.